ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் தங்க பிள்ளையே, இன்று உன் வராகி அம்மா நீ அறிந்திராத ஒரு விஷயத்தை உன்னை சுற்றி நடந்து கொண்டிருப்பதை உனக்கு தெரிவிப்பதற்காக வந்திருக்கிறேன். என் தங்கமே, இந்த விஷயம் உனக்கு மட்டுமல்ல, எல்லோருமே அறிந்து கொண்டால் நிச்சயமாக எப்பொழுதுமே எந்த தவறுகளையும் வாழ்க்கையில் செய்ய மாட்டார்கள். யாருக்கும் துரோகங்களை செய்ய நினைக்க மாட்டார்கள். தான் ரகசியம் என்று செய்கின்ற விஷயங்கள் தனக்கு மட்டும் தெரியும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? அதை தன்னை தவிர யாருக்கெல்லாம் தெரியும் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவரை சுற்றி கண்காணித்து கொண்டிருப்பது யார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இது எல்லோருக்கும் ஒரு பொதுவான பதிவு. எல்லோர் பின்னாலும் யார் இருந்து கண்காணித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நாம் என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகலாம், யாருக்கு என்ன கெடுதல் வேண்டுமானாலும் செய்யலாம், யார் வாழ்க்கையை வேண்டுமானாலும் அழிக்கலாம், யாரிடத்தில் இருந்தும் பணத்தை திருடலாம். அதனால் யார் வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்லை, மற்றவருக்கு தெரியாது என்று நினைத்து தனக்கு மட்டுமே தெரிந்ததாக செய்யக்கூடிய விஷயங்கள் தன்னை தவிர வேறு யாருக்கெல்லாம் தெரியும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு தெரியாது, காலம் முழுவதும் நமக்குள்ளேயே இருக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுக்கு நிச்சயமாக இந்த விஷயம் அறிய வேண்டியது மிகவும் முக்கியம். இது தெரிந்தால் மட்டும்தான் மீண்டும் எந்த தவறையும் செய்யக்கூடாது என்பதில் எல்லோருக்கும் புரியும். வாழ்க்கையில் நாம் செய்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் எந்த சாட்சிகளும் இல்லை என்று ஒருபோதும் நினைக்க கூடாது. மற்றவர்கள் பார்க்கவில்லை என்றாலும் நிச்சயமாக என் குழந்தையே அதற்கு சாட்சி ஒன்று இருக்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னதான் வாழ்க்கையில் உனக்கு நடப்பதை பார்க்கும் பொழுது மனவேதனையாக இருந்தாலும் யார் செய்தது, இதை இப்படி நம் வாழ்க்கையில் நடந்தது என்று அறியாமல் என் பிள்ளை சில நேரங்களில் தவிக்கின்ற நேரமும் எத்தனையோ முறை உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது. ஆனாலும் என் பிள்ளையே, நீ ஒவ்வொரு முறையும் இந்த வாழ்க்கையில் செய்கின்ற சில விஷயங்கள் எல்லாம் உனக்கே சற்று வெறுப்பாகவே இருக்கும். நாம் இப்படி செய்தோமா, நாம் இப்படி செய்து விட்டோமே, இதனால் நம் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறதோ, நம் எதிர்காலம் எப்படி இருக்க போகிறதோ, நம்முடைய ஞாபகத்திற்கு இந்த விஷயம் வந்து கொண்டே இருக்குமே, அப்படி வந்து கொண்டே இருக்கிறது என்றால் நம்மால் மறக்க முடியாமல் நமக்கு நாமே வேதனைப்பட்டு கொள்வோமே என்று நினைக்கின்றாய். என் குழந்தையே, அதனால்தான் செய்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் யோசித்து செய்ய வேண்டும் என்று அம்மா உன்னிடத்தில் ஒவ்வொரு முறையும் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறேன். என் குழந்தையே, உனக்கு சில விஷயங்கள் புரியவில்லை.
மற்றவர்களுக்கு சில விஷயங்கள் தெரியவே இல்லை. யாரை வாழ்க்கையில் அழிக்க நினைக்கிறோம், யார் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கிறோம் என்று புரியாமல் இங்கு செய்கின்ற ஒவ்வொரு காரியமும் இன்னொருவரின் வாழ்க்கையை அழிக்கின்றது என்பதை புரியாமல் செய்கின்ற காரியம் நாளை அது உனக்கே திரும்பும் என்பது நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டியது. என் குழந்தையே, நீ தவறு செய்யவில்லை என்றாலும் உனக்கு இது போன்ற காரியங்களை செய்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு அம்மா சொல்கின்ற விஷயம் நிச்சயமாக பொருந்தும். ஏனென்றால் நான் சொல்கின்ற அத்தனை கஷ்டங்களும் உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கிறது. அதற்காக நீ தவறு செய்யவில்லை என்று சொல்லிவிட முடியாது. நீ செய்த தவறை தானே ரகசியமாக வைத்திருக்கின்றாய். அந்த ரகசியத்தை தானே அம்மா இப்பொழுது வெளிப்படையாக சொல்ல வந்திருக்கிறேன். அந்த ரகசியத்தை தெரிந்தவர்கள் யார் என்று இப்பொழுது உனக்கு சொல்கிறேன். ஒருவர் அல்ல, இருவர் அல்ல. அம்மா சொல்வதை கேட்டால் உனக்கே இனிமேல் வாழ்க்கையில் எந்த தவறையும் செய்யக்கூடாது என்ற எண்ணம் மேலோங்கி நிற்கும். என் தங்கமே, யாருக்கு தெரிய போகிறது என்று நினைத்து கொண்டு தனி அறையிலோ தனி இடத்திலோ ஒரு காரியத்தை செய்கிறாய். நீ செய்கின்ற அது ரகசியம் கிடையாது. ஏனென்றால் 9 பேர் எப்பொழுதும் உன்னை கண்காணித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த 9 பேர் சாட்சிகளை மீறி உன்னால் எதையும் செய்ய முடியாது. அவர்கள் பஞ்சபூதங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இது தவிர சூரியன், சந்திரன், யமன் மற்றும் காலம். இந்த 9 சாட்சிகளில் இருந்து யாராலும் ஒருபோதும் தப்பிக்க முடியாது. அதனால் இந்த 9 சாட்சிகளுக்கும் பயந்து எப்பொழுதும் நல்ல காரியங்களை மட்டுமே செய்ய வேண்டும். நல்ல விஷயங்களை மட்டுமே வாழ்க்கையில் எண்ண வேண்டும். இங்கு நிறைய பேர் யாரேனும் நேரில் பார்த்த விஷயங்களை கூட அவர்கள் பார்த்ததே இல்லை என்று சொல்லிவிடுகிறார்கள். அந்த அளவிற்கு அவர்கள் மனதில் எண்ணங்களை விதைத்து கொண்டிருக்கிறார்கள். செய்கின்ற தவறில் இருந்து எளிதாக தப்பிக்க முயற்சி செய்கிறார்கள். என் தங்கமே, அவர்கள் செய்த தவறுக்கு மனிதரிடத்தில் இருந்து வேண்டுமானால் தண்டனை கிடைக்காமல் போகலாம். ஆனால் இந்த 9 பேரிடம் இருந்து நிச்சயமாக தண்டனை கிடைக்கும். அந்த தண்டனையை வாய்விட்டு சொல்ல முடியாத அளவிற்கு மிக பெரிய தண்டனையாக இருக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. எல்லோரும் மற்றவர்களை காயப்படுத்தும் முன்பாக ஒரு சிறு துளி அளவு கூட நின்று யோசிப்பதில்லை. அதே பிரச்சனை தன் வாழ்க்கையில் வருகிறது என்றால் இவர்களுக்கெல்லாம் எப்படி இது போன்று செய்வதற்கு மனம் வருகிறது என்று எளிதாக கேட்டு விடுகிறார்கள். அன்று உனக்கு வரவில்லை, ஆனால் உனக்கு ஒரு பிரச்சனை என்றால் மற்றவர்கள் எல்லாவற்றையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பது மிகவும் தவறான செயலாகும். நீ எப்படி நடந்து கொள்கிறாயோ அப்படிதான் மற்றவர்களும் உன்னிடத்தில் நடந்து கொள்வார்கள் என்பதை முதலில் நீ மறந்துவிடக்கூடாது. யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகலாம், அதனால் எனக்கு என்ன பிரச்சனையும் இல்லை என்று சில குழந்தைகள் நினைத்து கொண்டு தேவையில்லை என்று நினைத்து சில பிரச்சனைகளில் இருந்து ஒதுங்கி செல்ல நினைக்கிறார்கள். என் தங்கமே, ஒதுங்கிதான் செல்கின்றாய் என்பதை முதலில் புரிந்து கொள். அதிலிருந்து முழுமையாக உன்னால் விடுபட முடியாது என்பதை தெரிந்து கொள். என் குழந்தையே, உனக்கு என்றெல்லாம் வாழ்க்கை கஷ்டமாக இருக்கிறது, கஷ்டங்கள் வருகிறதோ என்று நினைக்க தோன்றுகிறதோ அன்றெல்லாம் இந்த வராகி உன் வாழ்க்கையில் வந்து உனக்கான பேரதிசயத்தை ஒரு நாள் நடத்தி காட்டுவாள் என்பதை நீ முழுமையாக நம்பினால் போதும். என் பிள்ளையே, என்னை நம்பிக்கையோடு நீ எப்பொழுது எந்த நேரத்தில் அழைத்தாலும் உன்னை காப்பாற்றுவதற்கு நான் ஓடோடி வருவேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த காலத்தை போல நிஜமாக பழிவாங்கக்கூடிய ஒரு விஷயம் வேறு எதுவும் கிடையாது என்பது உனக்கு தெரியும். சூழ்நிலைகள் மாறும் பொழுது எல்லாமே மாறும். நிச்சயமாக இந்த பஞ்சபூதங்கள் உன்னை அழிக்க நினைத்தால் எப்படி வேண்டுமானாலும் அழித்துவிடும். எல்லாவற்றின் மீதும் முதலில் கவனம் கொண்டு எந்த தவறை செய்தாலும் 9 பக்கத்தில் இருந்து இவர்கள் 9 பேர் உன்னை கண்காணித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு நீ செய்ய நினைக்கின்ற செயல்கள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும் என்பதை நீ மனதார நம்பினால் போதும். என் தங்கமே, நீ பட்ட கஷ்டங்கள், நீ பட்ட வேதனைகள் எல்லாமே உன்னை சில நேரங்களில் சில தவறுகளை செய்வதற்கு தூண்டிவிடுகிறது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் தன்னிலை மாறாமல் எவன் ஒருவன் கடைசி வரை இந்த வாழ்க்கையை அப்படியே வாழ்ந்து கொண்டிருக்கிறானோ அவன் மட்டுமே இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் அடைவதற்கான முழு தகுதிகளையும் பெற்றிருக்கிறான் என்பதை நீ மறந்து விடாதே. தனக்கு இல்லை என்றாலும் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற மனது இருக்கும் வரை யாராலும் உன் வாழ்க்கையில் உன்னை தாழ்த்திவிட முடியாது. நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே ரகசியம் அல்ல. எல்லாவற்றையும் 9 பேர் கண்காணிக்கிறார்கள் என்பதை தெளிவாக இப்பொழுது நீ புரிந்து கொண்டிருப்பாய் என்று அம்மா நான் நினைக்கிறேன். இதுவரை செய்தாலும் செய்யாவிட்டாலும் இனிமேல் ரகசியம் என்று நினைத்து நீ எந்த ஒரு தவறையும் செய்யாமல் இரு. விரைவாகவே உன்னுடைய தவறுகள் வெளிச்சத்திற்கு வந்துவிடும். அதனால் கவனமாக இரு. என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.